அது மாத்திரமல்ல, பொண்ணுக்காக ஆதாம் ஏவாளும் 41 நாள் உபவாசம் போடல. 41 நாள் என்ன செய்யல? உபவாசம் போட்டு கொட்டலை சுருக்கி, ஏவாள் வாப்புல ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்வோம், 41 நாள் உபவாசம் இருப்போம், அப்பதான் கத்தரு ஏதோ போய் தொலையும் சொல்லி ஒரு கிராம் நகையாக நினைச்சு வர நமக்கு கொடுப்பாரு, வாப்புல ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்வான், உபவாசம் இருப்போம் அப்படின்லாம் ஆதாமும் கூப்பிடல. யோ என்ன எந்த நேரம் இந்த பழத்தை பிடிங்கி பிடிங்கி சாப்பிட்டுக்கிட்டு கிடக்கிறீரு, இந்த வாருமையா ரெண்டு பேரும் சேர்ந்து உபவாசம் போட்டு என்ன செய்வான், ஜெபம் பண்ணுவோம், ஊக்கமா ஜெபம் பண்ணுவோம். எதுக்காக? 1 கிராமு தங்கத்துக்காக அப்படின்னு ஏவாளும் என்ன செய்யல, கூப்பிடல. எல்லாம் இருக்கிறீங்களா? 41 நாள் உபவாசம் போட்டு ஆண்டவருடைய கையை பிடிச்சு என்ன செய்யல, திருக்கல, பொண்ணை தாரும் ஆண்டவரேன்னு சொல்லி. ஆதாம் ஏவாளு உண்டாக்கப்படுவதற்கு முன்பதாகவே ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கி, ஏதேன் தோட்டத்தை எல்லாவற்றையும் வைத்து பொண்ணை வச்சு ஆற ஓட விட்டு, சமையலுக்கு தேவையான, தேங்காய் சட்னிக்கு தேவையான, தக்காளி சட்னிக்கு தேவையான, கறி குழம்புக்கு தேவையான எல்லாவற்றையும் படைச்சு வச்சுட்டு அப்புறம் தான் யாரை கொண்டு வர்றாரு? ஆதாம் ஏவாளை கொண்டு வர்றாரு. அவன் வந்து அப்படியே ஹாயா பார்க்குற, ஓ சூப்பராக இருக்குது, I appreciate பா ஃபாதர், ஆண்டவரே நான் பாராட்டுறேன், தகப்பனே நான் பாராட்டுறேன், எவ்வளோ அழகா படைச்சிருக்கிறீர் ஆண்டவரே. ஓ இந்த ஆப்பிள் பழத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஓ இந்த ஆரஞ்சு பழத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, என்ன இதனை உருண்டை உருண்டையா கிடக்குது எதை தோட்டத்துக்குள்ள, ஓ பொண்ணா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே பொண்ணுக்காக. எப்படிப்பட்ட வாழ்க்கை பாருங்க. இப்படித்தான் யார் வாழ்ந்தா? நம்ம தாத்தா ஆதாமும் ஏவாளும் வாழ்ந்தாங்க. எல்லாம் இருக்கிறீங்களா? ஏப்ல தேங்காய் சட்னிக்கு தேங்காய் இல்லை, ஏப்ல எங்கேயாவது போய் வாங்கிட்டு வரியா கை மாத்து அப்படிலாம் என்ன செய்யல, கேட்கல. அங்க இருக்கு தேங்காய் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கிடக்குது, எல்லாம் இருக்குது. கர்த்தர் எப்படிப்பட்ட தேவன் என்பதை சத்திய வேதத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். நம்முடைய தேவன் யார்? ஒரு ஓட்டாண்டி கிடையாது, ஐஸ்வர்ய சம்பன்னர். ஐஸ்வர்யம் நிறைந்த ஒரு இடத்துல தான் கர்த்தர் ஆதாம் ஏவாளை என்ன செஞ்சாரு, வச்சாரு. ஒரு தரித்திரம் பிடிச்ச இடத்துல கர்த்தர் ஆதாம் ஏவாளை என்ன செய்யல, வைக்கவில்லை. ஆகவே ஆதாம் ஏவாள் உபவாசம் போட்டதுனால, சரி எப்பா காபிரியேலுங்க வா, இங்க வாரு, உபவாசம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, போய் இந்த 1 கிராம் என்ன செஞ்சுட்டு வா, கொடுத்துட்டு வா, போயிட்டு தொலையிட்டு அங்கிட்டு போ அப்படின்னு காபிரியேல் அனுப்பிச்சு கொடுத்துலாம் விடலை. எல்லாத்தையும் ஏற்கனவே கர்த்தர் என்ன செஞ்சார், ஏதேன் தோட்டத்தில் வச்சுட்டாரு. ஆகவே உங்களுடைய தகப்பன் யார் என்பதை நீங்கள் என்ன செய்யுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். ஆமென்.